இந்த அண்ணா வர டாக்டர் கேட்ட போட்டு உட்கார வச்சிட்டாரு. ஒரே பயமா இருக்குதே.
எப்படியாவது சக்சஸ்ஃபுல்லா பண்ணி சம்பாரிச்சிடணும். சூப்பரே வந்துருக்க. இலவச மருத்துவ முகாம் போர்டு வைக்கலையா?
ஆனா நீங்க என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது. ஸ்ட்ரைட்டா வந்து போர்டு வைக்கல அது வைக்கல என்ன?
என்னப்பா இப்படி சொல்ற? இலவச மருத்துவ முகாம் வச்சுட்டு எல்லாரையும் வர வச்சு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தர போறோம்.
என்னது இலவச மருத்துவ முகாமா? அதுக்கு நீ டாக்டரா உட்கார வேண்டியதானே, என்னையா டாக்டரா உட்கார வச்ச?
நாடா தம்பி, என்ன டாக்டர் யாரும் ஏத்துப்பாங்களா? கம்பவுண்டரா கூட ஏத்துக்க மாட்டாங்க. நீ இருக்கிற அழகுக்கு நீ தான் டாக்டர்னு நம்புவானுங்க.
சரி, இலவசமா எப்படி எல்லாத்தையும் பண்ணுவ?
இலவசம் சொல்லுவோம், ஆனா இலவசம் தரமாட்டோம்.
ஃப்ராடு பண்ண போற?
தம்பி தப்பா பேசாத. ஃப்ராடு பண்ண போறேன்னு சொல்லாத. ஃப்ராடு பண்ண போறோம், உனக்கு பங்கு தரேன்ல.
ஏதோ ஒரு கர்மம் பண்ணி தொலை.
பண்ணி தொலையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க கூட்டம் அலமோதும் பாரு.
ஆமா, எப்படி கூட்டம் வரணும்னு நம்புற நீ?
சொல்றேன் தம்பி, பிட் நோட்டீஸ் அடிச்சு ஊடு ஊடா போய் குத்துருக்கேன், தெரு தெருவா குத்துருக்கேன், ரோடு ரோடா குத்துருக்கேன், பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா குத்துருக்கேன். நம்ம ஆளுங்க இலவசம்னு ஒண்ணு கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா வருவானுங்க.
ஆ?
இங்கதானே இலவசம்.
இலவசம் இரவு ரசமா எல்லாம் இங்கதான் உக்காருங்க.
இப்படி வானா. இப்ப இவரை நான் என்ன கேட்கணும்?
எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேளு.
என்னது சுத்த கேட்கணுமா?
என்னன்னா என்ன கேட்கணுன்ற, அது அவர் மார்ல வச்சு இரும்பு தும்மு மூச்சு இழுத்து விடு, இது ஏதாவது சொல்லு.
கொஞ்சம் இப்படி முன்னால வாப்பா.
ஏய் ஏய் காதுல வச்சு பாரு. உன் காதுல வச்சு பாரு.
ஏன் காதுலையா
ஐயோ ஐயோ ஐயோ, இத இல்ல, இத விடு.
பண்ற?
இத காதுல வச்சு இப்போ அங்க பாருன்னு மூச்சு இழுத்து விடுன்னு தும்முன்னு இருமுன்னு என்னென்ன தோணுதோ சொல்லு.
பா கொஞ்சம் கிட்ட வாப்பா. மூச்சு நல்லா இழுத்து விடு. அப்படியே இரும்பு இரும்பு. யோ, இரும்பு சொன்னா தும்புறியாயா? ஓ சரி, காது வெளி நல்லா
பேஷண்ட் இப்பதான் காதை வலிக்க சொல்றானே.
நல்லா வெளி.
ஏன் காது எதுக்கு வலிக்க சொன்ன?
அண்ணா நீ தானே எதனா பண்ண சொன்ன.
ஏய் அதுக்காக அப்படிலாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒண்ணு டக்குன்னு சீட்டு எழுத ஆரம்பிச்சிரு. ஓகேவா?
ஓகேண்ணா ஓகேண்ணா. தாத்தா ஒன் மோர். இப்ப நீ என்ன பண்ணீங்க அதே மாதிரி பண்ணுங்க.
அப்படிங்கடா இது நீ ரொம்ப இதா எதுனா ஆயிடும்டா, அதை வச்சுட்டு எழுத ஆரம்பிடா. டேய் ஓடும்.
அண்ணா நான் இப்ப என்ன எழுதணும்?
கவிதை எழுதணும். ஏன்டா டேய், urine test, motion test, x-ray, scan எல்லாத்தையும் அதில் எழுதி இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி கொடு.
பெரியவரா, இதை எடுத்துட்டு போயிட்டு இதெல்லாம் எழுதி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வாங்க.
சொன்னதெல்லாம் கரெக்டா? டேய் ஐயோ காதுல காதுல இருந்து ஏறா, நான் பேசுறதே உனக்கு கேட்கல.
ஆ
ஏம்பா இதெல்லாம் எடுக்கிறதுக்கு காசு கேட்பீங்களா?
கேக்கட்டா வேணாவா?
இலவச முகாம்னு இருக்கும், எல்லாம் ஃப்ரீன்னு சொல்லு.
அப்பா எல்லாம் ஃப்ரீ தான், போய் எடுத்துட்டு வா.
ரொம்ப நன்றி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஏய், ரொம்ப ஓவரா வயசான மூச்சு வலிக்கு சொல்லாத. ஈர்த்துக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது? வரவங்கிட்ட அப்படியே இப்போ தொட்டு பார்த்துட்டு இழுத்து விடு, ரெண்டு தும்மு தும்முச்சு ரெண்டு இரும்பு இரும்புன்னு சொல்லு, அவ்வளவுதான் போதும். நெக்ஸ்ட்.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க.
நீங்க தான் டாக்டர், நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
என்னது, உனக்கு ஹார்ட் சரியா வேலை செய்யல, பிபி இருக்கு, ரத்த கொதிப்பும் இருக்கு.
ஐயோ, என்ன டாக்டர் சொல்றீங்க?
டேய், எதையும் பார்க்காம இது மாதிரிலாம் சொல்லாதடா, மிரண்டு போயிட்டு இருக்காருடா.
பின்ன நான் கேட்டாக்கா என்னைய சொல்லுன்னா,
டாக்டர் என்னை தொட்டு பார்க்காத இப்படிலாம் சொல்றீங்க.
நீ வந்த உடனே நான் உனக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டல, அப்ப நீ என்ன சொல்லிருக்கணும்? நான் செக்கப்புக்கு வந்தேன்னு சொல்லிருக்கணும்.
சாரி டாக்டர், செக்கப்புக்கு தான் வந்தேன்.
ம்,
டேய், என்னடா நீ பண்ணு எழுதினுக்க?
எல்லாருக்கும் இதானே எழுதி கொடுக்க போறோம். தொட்டு பார்த்தா நாக்குது, பார்க்கலாம் நாக்குது.
ஐயோ, இவனை வச்சு சமாளிக்க முடியலையே.
இந்தாங்க, இதெல்லாம் போய் நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் சொல்றேன்.
இதெல்லாம் எட்டுன்னு வர சொல்றீங்க, ஃப்ரீயா காசா?
ம் ம் ஃப்ரீ தான், போங்க.
நன்றி தம்பி.
இலவச முகாம் எப்படி நடக்குது?
எல்லாம் ஃப்ரீ எழுதி கொடுக்குறாங்க.
சரி சரி.
எல்லாருக்கும் ஃப்ரீ ஃப்ரீன்னு எழுதி கொடுக்க சொல்றிய, எப்படி நம்ம சம்பாதிக்கிறது?
வந்திருக்காரு, நான் அப்புறம் சொல்றேன்.
ஏம்பா டாக்டர், அந்த பிரியை எனக்கு எழுதி கொடு.
ஃப்ரீயே எழுதி கொடுக்கணுமா?
எது அவனே வந்து மாட்டுறான், கம்முன்னு கிடக்குன்னு எழுதி இது ஃப்ரீ ஏத்துவான்னு சொல்லு.
சீக்கிரமா எழுதி கொடுப்பா.
இந்தா
இவ்வளவு மருந்து எழுதி கொடுத்துருக்கீங்க, பிரியா இதா?
சொல்லுண்ணா. நீ
சொல்றேன்ப்பா, இருப்பா. அது மாத்திரை மருந்து இல்லைங்க. E C G, x-ray, motion test, blood test, urine test இதெல்லாம் எழுதியிருக்கோம். அதை போய் ஃப்ரீயா எடுத்துன்னு வாங்க. எடுத்துன்னு வந்த அப்புறம் உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் என்ன நோய் இருக்குன்னு பார்த்து மாத்திரை டாக்டர் தருவார்.
நீ என்ன என்ன பண்ண போறேன்னே தெரியல.
கம்முன்னு கொஞ்ச நேரம் அவர் அமுச்சு விடு, அமுச்சு விடு.
வா, போ வாங்கிட்டு வந்துருப்பா.
ரொம்ப நன்றி டாக்டர்.
என்ன நீ வரவங்களுக்கெல்லாம் எழுதி கொடுக்க சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையா.
உனக்கு புரியாது, கடைசியில புரியும். அடுத்த பேஷண்ட் வராங்க, கம்முன்னு இரு.
நான் பாட்டியம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன்பா.
அப்புறம் எதுக்கு இங்க வந்தா?
இங்க ஃப்ரீயா பாக்குறாங்கன்னு சொன்னாங்கப்பா, அதனால தான்ப்பா இங்க வந்தேன்.
இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காம காதுல வச்சு தொட்டு பாரு.
ஒரே மாதிரி எல்லாரையும் பண்ணக்கூடாது. இப்ப நான் வேற மாதிரி பண்றேன் பாரு.
வேற மாதிரி என்ன பண்ண போறான்?
பாட்டி தலையை மேல தூக்குங்க, கீழே இருக்குங்க, ரைட்ல பாருங்க, லெப்ட்ல பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க, சிரிங்க, அழுங்க.
டேய், எதுக்குடா இப்போ சிரிக்க சொன்ன அழுவு சொன்ன?
அவங்க தான் வந்த உடனே ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்கல்ல, அதனால தான் எதனா ஒண்ணு பண்ணணுன்ட்டு பண்ண சொன்னேன்.
நீங்க சொன்ன மாதிரி பண்ணிட்டேன் டாக்டர். இப்ப எனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க டாக்டர்.
அது என்ன நான் சொல்றேம்மா உங்களுக்கு.
கம்னரு, நீ டாக்டர் நான் டாக்டரா?
நான் சொல்லி கொடுத்தேன் எனக்கேவா? ம்,
மா, இந்த சீட்ல இருக்கிறதெல்லாம் போய் எடுத்துட்டு வாங்க, என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
நன்றி டாக்டர்.
தெரியுமா, வேற ஒருத்தர் இருப்பாங்க, உள்ள அனுப்புங்க.
இரு, எல்லாமே நம்ம ஃப்ரீயாவே எழுதி கொடுத்துட்டோம். இப்ப நம்ம எப்படி சம்பாதிக்கிறது எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும்.
இப்போ அதானே தெரிஞ்சாகணும், சொல்றேன் கேட்டுக்கோ. இப்போ வந்தவங்களாம் எழுதி கொடுத்தல, இதெல்லாம் ரிசல்ட்டோட வருவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு நெஞ்சில் அடப்பு இருக்கு, உங்களுக்கு பிபி அதிகமா இருக்கு, உங்களுக்கு சுகர் இருக்கு, உங்களுக்கு வலிப்பு இருக்கு, உங்களுக்கு வாதம் இருக்கு, உங்களுக்கு ஒத்த தலைவலி, உங்களுக்கு தொண்டையில ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி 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 பயமுறுத்தி மருந்தெல்லாம் எழுதி கொடுப்போம். நீங்க மூணு மாசம் சாப்பிடு, நீ ஆறு மாசம் சாப்பிடு, நீ ஆப்ரேஷன் பண்ணணும், நீ மூணு மாசம் பெட்ல தங்கணும், இப்படின்னு சொல்லி பணத்தை கலெக்ஷன் பண்ணுவோம்.
ஓஹோ, ஃப்ரீன்னு கூப்பிட வேண்டியது. அவங்க வந்துட்டுக்கு அப்புறம் சீட்டில் எழுதி கொடுத்துட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்றது.
ஆமாப்பா, அதெல்லாம் எத்தனை வாங்கின ஒண்ணுதான், அது ப்ரூஃபோட பேசுவோம்ல.
ஒண்ணுமே இல்லைனாலும் அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி பணத்தை சம்பாதிக்க வேண்டியது.
கரெக்ட். இன்னைக்கு இங்கே இலவச மருத்துவ முகாம், நாளைக்கு இன்னொரு இடம், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு இடம், இப்படியே மாறி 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 போட்டு சம்பாதிக்க வேண்டியதுதான்.
மக்களே, இலவசம்னு ஆசைப்பட்டு நீங்க போனீங்கன்னாக்கா இதெல்லாம் நடக்கும், பாத்துங்கப்பா.
பாருப்பா, கூட இருந்து எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டான்.